சுவாமியே சரணம் ஐயப்பா.
நான் மாமா மாலை சபரிமலைக்கா?
மாமாவா?
ஏன் அடிச்சா?
சாமின்னு கூப்பிடுறா. மாமாவா மாமா பொழந்துருவே மலர்ந்து.
பொழந்துருவானா? எந்த ஊர்லயா சாமி பொழந்துருன்னு சொல்லுச்சு?
என்ன விஷயம்?
யோ, ஒரு விஷயம் சொல்லலாம் தான் அந்த ஆள் அடிக்கிறாயா? நீ ஏன் அடிச்சா?
யோவா சாமின்னு கூப்பிடுறா.
நீயும் சாமியா?
ஆமா,
கருப்பு வேட்டிங்கானா கருப்பு துணைங்கானா சாமிங்கிற?
இந்த இருக்குல்ல துண்டு.
அப்ப நீ
நாளைக்கு தான் மாலையே போட போறேன். இன்னைக்கு ஒத்திகை பாத்துக்க இருக்கேன்.
ஒத்திய பாத்தியா? உங்கள்ட்ட எல்லாம் விஷயத்த சொல்ல முடியாது. ஆட்டோ
சாமியே சரணம் ஐயப்பா. சொல்லுங்க சாமி.
இங்கேயும் சாமியா? ஆட்டோ சாமி எங்க சாமி போறியா?
எங்க சாமி காலையில இருந்து ஒரே மழை, சவாரியே இல்லை சாமி. அதான் வீட்டுல சாமி போய் படுக்க போற சாமி.
அப்ப உங்க ரெண்டு பேருக்கு?
காலையிலேருந்து எங்களுக்கு தான் ஜவாரி, அதான் உங்கள்கிட்ட விளாண்டுருந்தோம்.
ஆட்டோ சாமி காரைக்குடி வர சவாரி போனேன். இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை யாராவது கூட்டு போலான்னு வந்தேன். ரெண்டு சாமியுமே சரி வராது, வாங்க நம்ம போலாம்.
சாமி சரணம். உங்க புள்ள குட்டியெல்லாம் அந்த ஐயப்பா அருளால நல்லா இருக்கணும் சாமி. ஏறுங்க சாமி.
யோ, காரைக்குடிக்கு பொண்ணு பார்க்க தாயா போறான். அயோக்கிய பையெல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஐயப்பன் பேருக்கு எடுக்கிறாங்க. போலாம் சாமி.
காத்திருந்தோம் ஐயப்பா, நாற்பது நாள் நோன்பிருந்தோம்.